இப்பொழுது இஸ்ரேல் ஈரானை அடிக்கும்போது ஈரான் மீண்டும் தாக்கும் என்பது தெரிந்தானே, தெரிந்துதான் தாக்கி இருக்கிறது.
ஆம்,
அப்படியானால் இஸ்ரேலும் விளைவுகளை சந்திக்க தயாராக இருந்திருக்கிறது.
இப்பொழுது அது விளைவுகளை
அல்லது ஈரானுடைய பலம் பலவீனத்தை பரிசோதித்து பார்ப்பதற்காக இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறது.
பலம் பலவீனத்தை பரிசோதித்து பார்ப்பது முதல் நோக்கம். இரண்டாவது முக்கிய நோக்கம், ஈரானை இறுதியாக வலிந்து போருக்கு எப்படியாவது ஒரு முறை இழுத்து அமெரிக்காவுடைய ஆதரவோடு ஒரு கடுமையான ஒரு படைப்பல பிரயோகத்தினூடாக ஈரானுடைய பொருளாதாரத்தையும் இராணுவத்தையும் பலவீனப்படுத்தும் கடைசி தருணம்
அதாவது ஈராக்கிலே செய்தது போன்று ஈரானை கொண்டு வர வேண்டும் என்று.
செய்தது போன்று சேம். எஸ், என்றால் இப்போ அவர்கள் என்ன செய்கிறார்?
இந்த இடத்தில் ஈரான் இவர்கள் விரும்பியது போன்று அவர்களுடைய வழியில் சென்று அவர்கள் விரும்புகிற வழி போருக்கு வர வேண்டும் என்று அந்த நிலைமைக்கு ஈரான் போகுமா?
ஈரான் அதான் ஈரானுக்குள்ள பெரிய தர்ம சங்கடமான திருசங்க நிலை என்னென்றால், போர் செய்தே ஆக வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு ஈரான் வந்தே ஆக வேண்டும். அடுத்த மறுபுறம் அந்த போருக்கு ஈரான் கொடுக்க வேண்டிய விலை வந்து ரொம்ப பெருசாக இருக்க போகின்றது. அதுதான் உண்மை. இவ்வளவு தாக்குதல் நடந்ததுக்கு பிறகு தங்களுடைய ஏற்கனவே ஏன் அவர்கள் ஒரு தாக்குதலை நடத்திவிட்டு நிறுத்தினார்கள்? உங்களுக்கு தெரியும், ஹசன் நஸ்ருல்லா ஒரு ஈரானால் வளர்க்கப்பட்ட ஈரானுடைய இராணுவ உதவிகள் பெற்று ஈரானுடைய ஒரு ப்ராக்ஸி மூமெண்ட் தான் அது. அப்போ அதனுடைய ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் கொல்லப்பட்டார்.
ஹெஸ்புல்லா.
அதுபோன்று பலஸ்தீனத்துடைய ஹமாஸ் இயக்க அரசியல் துறை தலைவர் இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்டார். ஈரானுடைய எம்பசி வந்து லெபனானிலே குறிவைத்து அடிக்கப்பட்டது. ஈரானுடைய முன்னாள் இராணுவ தளபதி சுலைமானி அடிக்கப்பட்டார். இதெல்லாம் நடந்தும் ஈரான் அப்போ நடத்திய ரியாக்ஷனை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், சாதாரணமாக சில மிசைல்களோடு ஈரான் தன்னுடைய தாக்குதலை நிறுத்தி விட்டது. அதுக்கான காரணம் என்னென்று சொன்னால், பல பிரச்சனைகள் ஈரானுக்கு உண்டு. நீங்கள் சொன்னது போல முழு அளவிலான ஒரு போருக்கு போகிற ஒரு சூழல், ஒரு நிலைமையில் ஈரான் இல்லை உண்மையில். என்றால் ஈரானுடைய உள்ளூர் பொருளாதார பிரச்சனை இருக்கின்றது. ஈரானில் ஜனநாயக ஆதரவு சக்திகள் ஈரானுக்கு எதிரான பிரச்சாரங்களை உள்ளுக்கு கொண்டு செல்கிறார்கள். இந்த ஆட்சி மாற வேண்டும் என்ற பிரச்சாரங்களை அமெரிக்க மேற்கு சார்பான பல சக்திகள் உள்ளுக்கு அதுக்கான சதித்திட்டங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அப்போ இப்படியான ஒரு கட்டத்திலே பொருளாதாரம் மொத்தமாக விழுந்தால் மக்கள் அரசாங்கத்தின் மீது கடுமையான அதிருப்தி கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை வரும். அந்த நிலைமையை மேற்கு நாடுகள் உருவாக்குவதற்கு மேக்சிமம் முயற்சித்துக் கொண்டிருக்கிற நிலையிலே இந்த போருக்கு நாங்கள் முழுமையாக செல்லக்கூடாது என்பதில் தான் அவர்கள் கவனமாக இருந்தார்கள். எனவே அவர்கள் கடும் பொறுமை காத்து வந்தார்கள். இப்பொழுது அணு உலைகள் தாக்கப்பட்டிருக்கிறது, விஞ்ஞானிகள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். நேரடியாக இஸ்ரேல் வந்து இப்படி ஒரு கடுமையான தாக்குதலை மேற்கொண்டு, அது ஈரானுடைய தலைநகரத்திலே. ஆகவே இப்பொழுது நாங்கள் பொறுமையாக இருக்க முடியாது, பதில் தாக்குதல் நடத்தியாக வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் ஈரானுக்கு வந்திருக்கிறது.
ஆக இஸ்ரேல் விரும்பியது நடந்திருக்கிறது.
ஆமாம், ஆனாலும் இந்த கட்டாய தாக்குதலினுடைய எல்லை என்பது என்ன என்பதை தீர்மானிப்பது ஈரானுக்கு ஒரு பெரும் சிக்கலாக மாறியிருக்கிறது. அதாவது ஆம், ஈரான் தொடர்ச்சியாக என்ன செய்யப்பட்டால், இப்போ ஆல்ரெடி இப்போ இந்த தாக்குதல் இப்போ அடுத்த கட்டம் என்ன நடக்கும் என்று சொன்னால், இப்போ இஸ்ரேல் வந்து தொடர்ச்சி அப்படி அடித்து கொண்டு இருக்கும்னு சொன்னால் ஈரானும் அடிக்கும், ஈரானும் கவுண்டர் அட்டாக்கை செய்யும், ஸ்ட்ரைக் பண்ணும்.
ஏனால் ஈரான் தனிமைப்பட்டு தானே போரும். ம்
பண்ணுற நேரம் ஈரானுக்கு ஒரு ஈரான் பாதுகாப்பாக, அதாவது இஸ்ரேலுடைய தாக்குதல்களிலிருந்து ஈரான் தன்னை பாதுகாப்பதற்கு உள்ள நிரந்தரமான உண்மையான எஃபெக்டிவான ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. அது என்னென்றால், மத்திய கிழக்கில் 9 அரபு நாடுகளில் நிலை கொண்டிருக்கின்ற 19 அமெரிக்காவினுடைய ஏஆ பேசஸை அழிக்க வேண்டும்.
ம்.
இல்லை என்றால் இஸ்ரேல் தொடர்ச்சியாக இன்றைய பகலுக்கும் அடிக்கிறார்கள், இன்று பகலும் தாக்குதல் நடந்திருக்கின்றது.